அனைவருக்கும் வணக்கம். Dheepam Channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம நம்ம நிறையா ராமாயணத்தை பற்றி பார்த்துருக்கோம். இது வந்து ஹனுமத் ராமாயணம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு பார்வை பார்க்கலாம். இறைவன்கிட்ட வந்து செலுத்துகிற பக்தியில் பரிமாணத்தை மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து கடவுள் நம் கண்களுக்கும் புலன்களுக்கும் எட்டாத நிலையில் எங்கேயோ வியாபித்திருக்கிறார். அவர் என்னை காத்து ரட்சிக்கிறார், அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்று கருதி அவரை சரணடைந்து பக்தி செலுத்துவது முதல் வகை. கடவுள் உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளிலும் ஒவ்வொரு அணுவிலும் வியாபித்திருக்கிறார். உயிர்களிடம் காட்டும் அன்பின் மூலம் இறைவனுக்கு சேவை செய்யலாம் என்று கருதி கடவுளை வழிபடுவது இரண்டாவது வகை. மூணாவது வகை, கடவுள் என்னுள்ளேயே இருக்கிறார், அவரை வேறெங்கும் தேட தேவையில்லை, என்னுள்ளே இருந்து என்னை இயக்கும் இறைவனே என்னை வழிநடத்துகிறான் என்று கருதி தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு தன்னுள்ளே வாழும் இறைவனிடம் சரணாகதி அடைந்து சேவை செய்வது மூன்றாவது வகை. இந்த ஹனுமனின் பக்தி இந்த மூன்றாவது வகையை சேரும். ராமாயண காவியத்தில் வந்து ராமனுக்கு அடுத்தபடியாக பேசப்படுறது வந்து ஹனுமன் தான். நம்ம தேசத்தில் பல வகையான ராமாயணங்கள் நம்ம பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு மொழிகள்லையும் எழுதப்பட்டு காலங்காலமாக பேசப்பட்டு வந்திருக்கு. சமஸ்கிருத மொழியில் வந்து வால்மீகி எழுதிய மூல ராமாயணம், இந்தியில் வந்து துளசிதாசர் எழுதிய ராமசரித மானஸ் அப்படிங்கிற தமிழில் அப்படிங்கிறது தமிழில் வந்து கம்பர் எழுதிய கம்பராமாயணம், தெலுங்கில் வந்து பக்த போத்தண்ணா எழுதிய போத்தண்ணா ராமாயணம். இது இது மட்டும் இல்லாமல் ஆத்தியாத்ம அத்தியாத்ம ராமாயணம், ஆனந்த ராமாயணம், ஹனுமத் ராமாயணம் அப்படின்னு பலவேறு ராமாயணம் காவியங்களை உலகெங்கும் பன்னெட்டு காலமாய் போற்றி பூஜிக்கப்பட்டு வருகிறது. இதில் வந்து ஹனுமத் ராமாயணம் வந்து எப்படிங்கிறத ஹனுமானே அருளியதாக சொல்லப்படுறாங்க. இந்த ஹனுமன் ராமாயணம் வந்து தோன்றிய காவிய நிகழ்ச்சி ஒன்றை நம்ம நினை நினச்சி பார்ப்போம். ஸ்ரீராமனின் ப பட்டாபிஷேகம் நடந்து முடிந்த பின்னாடி ஒரு நாள் வந்து இமயமலை சாரலில் ஒரு சிகரத்தின் மேலே ஏறி நடந்து கொண்டிருந்தார் வால்மீகி. சிகரத்தின் சரிவுகளில் இருந்து பாறைகளில் மீதும் கற்கள் மீதும் கல்வெட்டுகளாக சில வாசகங்கள் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கு.
அதையெல்லாம் அவர் படிக்க ஆரம்பிக்கிறாரு. வால்மீகி அவருக்கே வந்து மெய் சிலிர்த்து போகுது. அந்த வாசகங்கள் எல்லாமே ராமனின் வாழ்க்கை வாழ்க்கை சம்பவங்களையும் சித்தரிப்பதாக அமைந்திருக்கு. அவை அவைதான் அவை வந்து அதெல்லாம் வந்து தான் எழுதிய ராமாயணம் வரிகளை விட கவிதை நயமும் கருத்து நயமும் மிக்க ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து உணர்ந்து பிரமித்து போகிறாரு வால்மீகி. இந்த கல்வெட்டுகளில் வந்து ராமனோட கதையை யார் உருவாக்கி இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டே இமயம இமயத்தின் சிகரத்தை அவர் அடைஞ்ச போது அங்கே வந்து மற்றொரு ஆச்சரியம் அவருக்கு காத்திருந்தது. அங்கே வந்து அனுமன் யோக நிஷ்டையில் இருந்தபடி ஸ்ரீ ராமநாமத்தை ஜபித்து கொண்டிருந்தார். அவரது யோக நிஷ்டையை கலைக்க விரும்பாத வால்மீகி மகரிஷி தானும் ராமநாமம் ஜபிக்க ஆரம்பித்தார். அந்த நாம ஜபத்தை கேட்ட அனுமான் வந்து நிஷ்டையிலிருந்து எந்திரிச்சுக்கிறாரு. வால்மீகியை வணங்கி நிற்கிறாரு. அவரிடம் ராமகாவியம் கல்வெட்டுகளாக அமைந்த வரலாற்றை பற்றி கேட்கிறாரு மகரிஷி. அதற்கு அதுக்கு வந்து அனுமன் மிகுந்த வினயத்துடன் வந்து ஸ்ரீராமனின் கல்யாண குணங்களையும் அவரது பெருமைகளையும் இங்கே காணும் கற்களில் நான் தான் எனது நகத்தால் செதுக்கி வைத்தேன். யுகம் யுகமாக ஸ்ரீராமனின் கதை பேசப்பட வேண்டும் என்பதற்காக இந்த காரியத்தை செய்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஸ்ரீராமனை வந்து ரிஷிமுக பருவத்தில் நான் சந்தித்தது முதல் பட்டாபிஷேகம் வரை எனக்கு தெரிந்த ராம கதையை உருவாக்கினேன். ஆனாலும் தங்களின் ராமாயணத்துக்கு இது ஈடாகாது அப்படின்னு சொல்றாரு ஹனுமன். அப்போ வந்து வால்மீகி மகரிஷியின் கண்களில் நீர் கசிந்ததை அனுமான் கவனிக்கிறாரு. அதற்கான காரணத்தையும் மகரிஷியிடம் பணிவோடு கேட்குறாரு. மேலும் இந்த தான் வந்து இந்த கல்லில் செதுக்கிய ராமாயண காவிய வரிகளில் தவறேதும் இருந்தால் எடுத்து சொல்லும்படியும் வேண்டிக்கிறாரு. வால்மீகியின் கண்களில் மேலும் நீர் ரொம்ப பெருகுது. எத்தகைய சிறப்பான காரியத்தை செய்துட்டு எவ்வளவு தன்னடக்கத்துடன் அனுமன் இருக்கிறார் என்பதை எண்ணி பெருமிதம் அடைஞ்சாரு வால்மீகி. ஹனுமான், நீ ராமனின் சிரேஷ்டமான பக்தன். உன்னால் கல்லில் பொறிக்கப்பட்ட ராமாயணத்தில் தவறு இருக்க முடியுமா? நீ எழுதிய காவிய வரிகள் காணும் பக்தி பரவசம் என்னை நெகிழ வைத்து விட்டது. இது என் ஆனந்த கண்ணீர் தான். நான் எழுதிய ராமாயணம் இதற்கு ஈடு இணையாகாது அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய ராமாயணத்தை உலகோர் படிக்கும்போது என் ராமாயண காலப்போக்கில் மறைந்துவிடும் அப்படிங்கிறாரு. அதை கேட்ட மாத்திரத்தில் அனுமனின் கண்களில் தாரை தாரையாக நீர் சுரந்தது. உணர்ச்சி வசப்பட்ட அனுமன் பாறைகளில் நான் தான் செதுக்கி இருந்த ராமாயண காவிய வரிகளை எல்லாம் தனது வாளால் துப்புரவாக அழிச்சிட்டாரு.
பின்னர் வால்மீகியை வணங்கி, தாங்கள் எழுதிய ஸ்ரீ ராமகாவியமே மிகச் சிறப்பானது, காலத்தால் அழியாதது. நான் செதுக்கியது வெறுமே என் உணர்ச்சிகளின் பிரதிபலிப்புத்தான். தாங்கள் உருவாக்கியதுதான் ஸ்ரீராமனே பாராட்டிய காவியம். அதற்கு ஈடு இணை எதுவுமே இருக்காது என்று அமைதியுடன் சொல்றாரு. அனுமனின் பக்தியை பற்றி வால்மீகி ஏற்கனவே தெரிந்து கொண்டிருந்தார். அவரது தியாகத்தை இப்போதும் புரிந்து கொண்டார். அனுமனை மனமாற வாழ்த்தினார். ஹனுமான், நீ எழுதிய ராமாயண எழுத்துக்களை அழித்து அழித்து விட்டாய். ஆனால் அந்த கருத்துக்கள் என் மனதில் ஆழ பதிந்து விட்டன. எனது ராமகாவியத்தில் நீ செதுக்கிய ராமகதையும் இடம்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வாழ்த்திட்டு போறாரு. அதன்படி வால்மீகி ராமாயணத்தின் ஒரு பகுதியாக அமைந்தது ஹனுமத் ராமாயணம். அனுமன் கண்ட ராமனை இந்த காவிய வரிகளில் இன்றும் நாம் தரிசிக்கிறோம். அனுமன் வாயுபுத்திரன், சிவபெருமானின் அம்சாவதாரம். சூரியனை குருவாக கொண்டு நான்கு வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றவர். எளிமையே உருவானவர், அடக்கமானவர். அவரது திறமையும் வலிமையும் அவருக்கே தெரியாது. ராமாயண காவியத்தில் எங்கேயும் எப்போதும் கோபப்படாதவர் ஹனுமன் தான். இலங்கையை எரித்தது கூட கோபத்தினால் அல்ல, ராவணனுக்கு புத்தி கற்பிக்கவேதான். சீதா பிராட்டியால் சிரஞ்சீவி என்று ஆசீர்வதிக்கப்பட்ட அனுமன் இன்றைக்கும் சிரஞ்சீவியாக நம்மிடையேதான் உலவிக் கொண்டிருக்கிறார். அனுமன் இருப்பது அறுபது அடி உயர சிலையிலோ அல்லது அற்புதமாக கட்டப்பட்ட ஆலயத்திலோ மட்டுமல்ல, ஸ்ரீராமநாமம் ஒலிக்கும் இடமெல்லாம் அனுமன் இருக்கிறார். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்த காஞ்சசலிம் பாஸ்பவாரி பரிபூரண லோச்சனம் மாருதிம் நமத ராட்சசந்தகம் என்று அனுமனை பற்றிய சுலோகம் ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எங்கெல்லாம் ஸ்ரீராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் பக்தி பரவசத்துடன் கண்களில் நீர்மல்க காட்சி தந்து கொண்டிருப்பவர் எவரோ அவரே ஹனுமன் என்று தெரிந்து கொள் என்பது இதன் பொருள். கடைசி வரியில் உள்ள ராட்சசாந்தகம் என்பது அவர் உன் உள்ளத்தில் தேங்கி நிற்கும் ஆணவம், அகங்காரம், கோபம், துவேஷம் என்ற ராட்சச குணங்களை அழிப்பவர் என்பதை குறிக்கும். அனுமனை உபாசித்து அருள் பெற ஸ்ரீராம ஜெயராம ஜெயராம ராம என்று ராமநாமத்தின் பெரிய பெருமையை சொன்னாலே போதும். ஹனுமன் அந்த பக்தர்களுக்கு சேவகனாகி அருள் புரிவார். அஞ்சனை மைந்தனாம் அனுமனை வழிபடுவதால் நமது உள்ளத்தில் நேர்மை, தூய்மை, தியாகம், பக்தி, எளிமை, அடக்கம் போன்ற உயர்ந்த குணங்கள் உருவாகி நம்மை உயர்த்துகின்றன என்று.